கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு அது பொரிஞ்ச உடனே கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். போட்டு அது மூணு பொரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க ரெண்டு நிமிஷம். அது வதங்கின உடனே கோஸ் அலசி வச்சுருக்கேன், கோஸை போட்டுப்போம். சிறுபருப்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அரைக்கரண்டி சிறுபருப்பை கொஞ்ச நேரம் ஊற வச்சு அலசி அதை வந்து அதை போட்டு அதையும் லேசாக வதக்கிடுவோம். வதக்கிட்டு கோஸை போட்டு கோஸ் எல்லாமே அதை போட்டுருவோம். போட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, தண்ணி வந்து அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். அரை கிலோ கோஸ்க்காக அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் வெந்த உடனே ரெண்டு பீஸ் தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சி அதில் போட்டு கிளறி விட்டுருங்க.